Hi friends, welcome back to HuNiTha Cooking. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னன்னு சொன்னால், ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறாங்க சொல்லித்தான் பார்க்க போகிறோம். கடையில் வாங்காமல் ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம்னு சொன்னால், ஒரு பவுலில் நாலு ஸ்பூன் ரவாவை சேர்த்துக்குவோம். நாலு ஸ்பூன் ரவா, அதே போல் நாலு ஸ்பூன் தண்ணி, நாலு ஸ்பூன் தண்ணியையும் சேர்த்துக்குவோம் அதோடு. அதுக்கு பிறகு அதை நல்லா அடித்து ஒரு பத்து நிமிஷம் அதை ஊற வச்சிடுவோம். அந்த கலவையை ஊற வச்சுட்டு இனி இன்னொரு பவுலில் மில்க் பவுடர் ரெண்டு கப் எடுத்திருக்கிறேன். நீங்கள் விரும்பினா என்ன பவுடர் ரெண்டாலும் எடுக்கலாம். நான் ஆங்கர் பவுடர் தான் எடுத்திருக்கிறேன், இரண்டு கப். அதோட ஆறு ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்திருக்கிறேன். ஆறு ஸ்பூன் கோதுமை மாவு. அதுக்கு பிறகு ரெண்டு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் அதையும் சேர்த்திருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுவோம். மேலும் கீழுமா நல்லா கலந்து விடுவோம். நல்லா கலந்து விடுவோம். எல்லாம் சேர்ற மாதிரி நல்லா கலந்து விடுவோம். அதுக்கு பிறகு உருக்கிய பட்டர் ரெண்டு ஸ்பூன் அதையும் அந்த கலவைக்குள்ளே சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். நல்லா கையால் கலந்து விடுவோம். அந்த பட்டர், உருக்கிய பட்டர் அந்த மாவுக்குள்ளே சேர மாதிரி நல்லா கலந்து விடுவோம். கரண்டியால் கலந்து விடுறதை விட நாம் கையால் கலந்து விட்டோம்னு சொன்னால் நல்லா அந்த உருக்கிய பட்டர் நல்லா அந்த அங்கர் பவுடருக்குள்ளே நல்லா சேரும். அதனால தான் கையால் நம்ம நல்லா கலந்து விடுறோம். அதுக்கு பிறகு நாம் ஊற வச்ச ரவா கலவையை ஆங்கர் பவுடர் கலவைக்குள்ளே அதை நல்லா ஃபுல்லாக கொட்டிட்டு அதையும் நல்லா கையால் பிசைஞ்சு எடுப்போம்.
நாம் எப்போவுமே குலாப் ஜாமுன் செய்வதற்கு மாவு பிசையக்குள்ள உரமான திக்காக பிசையக்கூடாது, கொஞ்சம் லூஸாக தான் பிசையணும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் அந்த குலாப் ஜாமுன் உருண்டை கொஞ்சம் கடித்து சாப்பிட்றது சாஃப்டாக இருக்கும். அதால் நம்ம கொஞ்சம் லூஸாக தான் பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இனி அதுக்கு பிறகு நாம் மில்கை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சு விடுவோம். இப்போ நமக்கு மாவு நல்ல பதத்தில் பிசைஞ்சு வந்திருக்கு. இனி நாம் குலாப் ஜாமுன் உருண்டையை உருட்டி எடுப்போம். இது போல் நல்ல வடிவாக உருட்டி எடுப்போம். ஒவ்வொன்றா இந்த சைஸ்லேயே உருட்டி எடுப்போம். இப்போ ஃபுல்லாக நாம் உருட்டி எடுத்துட்டோம். பாருங்கள், நல்ல வடிவாக உருண்டை உருட்டி எடுத்திருக்கிறோம். எல்லாம் ஒரே ஷேப்பில் இருக்குது. இனி இதுக்கு பிறகு அடுப்பில் சட்டியை வச்சு எண்ணெயை கொதிக்க வச்சு அந்த குலாப் ஜாம் உருண்டையை பொரித்து எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு குலாப் ஜாமுன் உருண்டை நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்ல பதத்தில் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கலராகவும் இருக்குது. இனி நாம் இதுக்கு தேவையான சீனி பானியை ரெடி பண்ணுவோம். அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், சட்டியை ஒன்று அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு மூணு கப் அளவுக்கு சுகரை சேர்ப்போம். சீனியை போட்டுட்டு நாலு கப் அளவுக்கு தண்ணியையும் அதுக்குள்ளே சேர்த்துக்குவோம். தண்ணியையும் சேர்த்துட்டு நாலு கப் அளவுக்கு தண்ணியையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் எடுத்து தட்டி அதுக்கு மேலால் போட்டுட்டு இனி அந்த சீனி பானியை நல்லா கொதிக்க வச்சு பானியாகும் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்குவோம்.
இப்போது நமக்கு சீனி பானி நல்லா ரெடி ஆகிட்டு இனி நம்மளோட குலாப் ஜாமுனை அதுக்குள்ளே போட்டு இனி ஊற வைக்க வேண்டியதுதான். நல்லா சீனி பானிக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு சாப்பிட்டோம்னு சொன்னால் ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் வாயில் கரைஞ்சி போகிற மாதிரி அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நான் சொன்ன அளவுகளை போட்டு குலாப் ஜாமுன் செய்து பாருங்கள். கட்டாயம் ரொம்ப சூப்பராகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் வரும். இதுபோல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.